நம்ம சொல்லிக்குவோம் யதார்த்தமாக சொல்லிக்குவோம் வீடு போ போங்குது கபூஸ்தான் குழி வா வாங்குது நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் நிம்மதியாக கண்ண முடியலாம் நான் அப்படி இப்படி எல்லாம் முடிச்சிட்டேன் நான் இப்போ மூத்துக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம் பேருக்கு நானும் மூத்துக்கு தயாராக இருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கலாம் ஆனால் உள்ள ஆள் மனதில் கேளுங்கள் மூத்துக்கு தயாராக என்று எந்த மனமும் ஒத்துக்காது வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க ஒரு விறகு வெட்டி தலையில் சுமந்து விற்கக்கூடிய ஒரு மனிதன் டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு என்னென்னா அவர் டெய்லி காட்டுக்கு போகணும் விறகு வெட்டணும் தலையை சூக்கி சுமக்கணும் அப்படியே வரணும் ஊர் ஊராக போய் சத்தம் போட்டு விறகு விறகுன்னு சொல்லி விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சொற்ப காசு அதுதான் அவருக்கான வாழ்வாதாரம் இப்படியும் போய்கிட்டு இருக்கு டெய்லி வாழ்க்கை காலையில் விழிஞ்சா பொழுது சாஞ்சா இதுதான் வேலை ஒரு நாள் காட்டிலேருந்து விறகு வெட்டிட்டு வரும்பொழுது தலையில் சுமந்து வந்தார் அந்த விறகு சுமக்கிறது ஒன்று இதை இந்த வேலை எவ்வளவு கஷ்டமானது என்ற இன்னொன்று இதில் நமக்கு ரொம்ப பெரிய லாபம்லாம் ஒன்று கிடைக்கலையே அப்படின்ற வருத்தம் இன்னொன்று எல்லாம் சேர்த்தி வச்சுட்டு தலையில் வச்சுருந்த அந்த விலகை ஓங்கி கீழே போட்டார் ஊரில் உள்ள உலகத்தில் உள்ள எல்லா புயலுக்கும் இஸ்ராயல் வர்றாரு மவுத்து வருது எனக்கு வந்து தொலை மாட்டேங்கிற இதை போட்டு எத்தனை எத்தனை நாள் கட்டி அழுகிறது அப்படின்னு சொன்னார் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு நின்றுக்கிற சமயத்தில் இருந்து ஒருத்தர் கூப்பிட்டார் ஏங்க என்னாரு என்னங்க என்னார் இல்லை நீங்கள் தானே கூப்பிட்டீங்க நான் வந்திருக்கேன் நான் யாரும் கூப்பிடலையே இல்லை ஊரில் உள்ள உலகத்திலோடு எல்லா போய்ட்டும் இஸ்ராயல் வராது எனக்கு வரமாட்டேக்கார அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க நான் தான் இஸ்ராயல் வந்துட்டேன் அப்படின்னு பதில் சொல்ல முடியல இல்லை உண்மைதான் உங்களை கூப்பிட்டேன் ஒன்றும் இல்லை விறகு கீழே விழுந்துருச்சு கொஞ்சம் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு உங்கள் வச்சு தாங்களேன் அப்படின்னு கீழே விழுந்து விறகு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தலையை தூக்கி வச்சு விடுக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டி தான் கூப்பிட்டேன் வேறு எதுக்காண்டி கூப்பிடலான்னு நேரம் இதுதான் இயல்பு மனிதனுக்கு ரெண்டின் மீது ஆசை அடங்கவே அடங்காது இது நபி உலகத்தில் உண்மையை மட்டும் உரைத்த உத்தம உத்தமனைபி செல்லீசன் சொன்ன வார்த்தை ரெண்டின் மீது மனிதனின் ஆசை அடங்கவே அடங்காது ஆதம் மனிதன் உடலால் அவனுடைய ஆரோக்கியத்தால் அவனுடைய அவனத்தில் இருந்த அந்த தெம்பால் நாளுக்கு நாள் அப்படி பலவீனப்பட்டுட்டே போவான் வயோதிகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பான் பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பும் அந்த சூடும் முப்பத்தெட்டுல இருக்காது முப்பத்தெட்டுல முப்பத்தெட்டு வயசுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு உடல் திடாத்திரம் அறுபத்தெட்டுல எதிர்பார்க்க முடியாது இருக்கவும் செய்யாது அது யதார்த்தத்துக்கு மாற்றமானது இப்ப நாலு ஆக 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 வயோதிகத்தை நோக்கி மனிதன் நகர்கிறான் ஹசூல்லா சொன்னாங்க மனுஷன்ற ரெண்டு விஷயம் மட்டும் எப்பொழுதுமே வாலிபமா இருக்குன்னாங்க எப்பொழுதுமே துடிப்போடு இருக்கிறது அது வாலிப கண்ணோட்டத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அந்த ரெண்டு என்ன தெரியுமா அல் ஹிர்சு ஆலல் மால் அல் ஹிர்சு ஆலல் ஹோமுர் இன்னும் நிறைய சேர்த்திக்கணும் காசை அப்படின்ற மீதி இருக்கக்கூடிய ஆசை இன்னும் நாட்கள் வாழணும் இன்னும் நாட்கள் வாழணும் இன்னும் சில வருஷங்கள் வாழணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய எண்ணம் இப்போ வாழ்க்கை இன்னும் கூடுதலாக வேண்டும் என்பதின் மீது இருக்கக்கூடிய ஆசையும் இன்னும் கூடுதலாக சம்பாதிக்கணும் இன்னும் காசு சேர்க்கணும் இன்னும் சொத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆசையும் மனிதனுக்கு எப்பொழுதுமே இயற்கையாகவே அது அது வாலிபமாகவே இருக்கும் எனக்கும் தான் நான் இன்னும் பெரிய தனிப்பட்ட முறையில் என்னை தனித்து மனிதர் மனுஷன்லா சொன்னாங்க எனவே அன்பு சகோதரர்களே நிச்சயமாக மரணத்தை ஒருவர் சந்தித்தே ஆக வேண்டும் அந்த மரணத்திற்கு முன்னால் நாம் எப்படி நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை குரான் நமக்கு நிறைய இடங்களிலே சொல்லி நிறைய இடங்களிலே சொல்லித்திருக்கிறது நமக்கு எதிர்த்த வீட்டிலே இருந்தவர் திடீரென்று இறந்து போய்விட்டார் நாளைக்கு அங்கே வந்த இஸ்ராயல் நம்ம வீட்டு கதவியும் தட்டத்தான் போகிறான் நாம் தான் நம் நண்பரின் ஜனாசாவை தோளில் தூக்கி கொண்டு வைத்து சுமந்து போனோம் உள்ளே குறியில் இறங்கி அடக்கம் செய்தோம் நம்மையும் நாளை நம் நண்பன் தூக்கி கொண்டு போவான் அவன் நம் குழியில் இறங்கி நம்மை உள்ளே வைப்பான் நாம் தான் நம்முடைய நெருங்கிய உறவினருக்காக வேண்டி இழப்பை நினைத்து வருந்தினோம் அழுதோம் நமக்கும் நாளைக்கு ஒரு நாள் நம் சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழத்தான் போகிறது இமாம் ஷாஃபி அழகாக சொன்னார்கள் இதுதான் வாழ்க்கைக்கான தத்துவம் இந்த ஒன்றை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டால் நாம் எல்லோரும் உள்வாங்கி கொண்டால் போதுமானது இந்த முறையில் நம்முடைய மரணம் வரணும் என்று எதிர்பார்த்தால் போதுமானது இமாம் ஷாஃபி சொன்னாங்க மனிதா உன் வாழ்க்கையின் ரெண்டு கட்டம் முக்கியமானது ரெண்டு கட்டம் ஒன்று இந்த உலகத்திற்கு நீ வந்த நாள் இன்னொன்று இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நாள் வந்த நாள் ரொம்ப மகிழ்ச்சியான நாள் யாருக்கு உன்னை சுத்தி இருக்கும் உன் உறவுகளுக்கு உன் சொந்தங்களுக்கு உன்னை பெத்த வாப்பா அம்மாக்கு உன்னுடைய உறவுக்காரர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி ஆனந்தமோ ஆனந்தம் என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துருச்சு என்னை அப்பான்னு சொல்றதுக்கு என்னை அம்மான்னு சொல்றதுக்கு ஒரு குழந்த வந்துருச்சு என்னைய தாத்தான்னு சொல்லி காலில் போட்டு உதைக்கிறதுக்கு ஒரு பேரை வந்துட்டான் பேத்தி புள்ள வந்துருச்சு என்று குடும்பமே மகிழ்ச்சியிலே ஆனந்தத்திலே குதுகலிக்கும் எல்லாரும் ஸ்வீட்டை கொடுத்து பரிமாறிக்குவாங்க எல்லாரும் அன்பை எல்லாரும் மகிழ்ச்சியை அப்படியே ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படியே ஃபோனை அங்கிட்டுங்கிட்டும் பிறக்கும் என் மௌனுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்குங்க அப்படி பார்க்குறதுக்கு என்னைய மாதிரியே இருக்கிறான் தாத்தா சொல்லுவார் தா மகள் வீட்டிலேருந்து சொல்லுவேன் என்னுடைய மகளுக்கு மொதல் பிரசவம் பெண் குழந்தை பிறந்திருக்கு அவங்க அம்மாவை அப்படியே குறித்து வச்ச மாதிரி வந்துருச்சு புள்ள ஃபோன் போட்டு சொல்லுவாங்க எல்லாம் மகிழ்ச்சி ஆனால் உலகத்தில் நீ வரும்பொழுது அழுதுகிட்டு தான் வர்றான் இமாம் சாரி சொல்கிறாங்க அம்மாவின் வயிற்றுலேருந்து வெளியே வருகிற பொழுது நீ அழுது கொண்டு வந்தாய் எந்த பிள்ளையாவது அழாம வந்திருக்குதா அழாம வருதுன்னா ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம் நிச்சயமாக உலகத்தில் பிறக்கிற பொழுது அழ வேண்டும் அழனும் மருத்துவமும் சொல்லுகிறது மார்க்கமும் சொல்லுகிறது மார்க்கத்தின் பார்வை என்னவென்றால் செய்தான் ஒரு குத்து குத்துலாம் அதனால் அழுகுது மருத்துவத்தின் பார்வை என்னென்னா உல வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு புள்ள உலகத்தின் காற்றையே அதுவரை சொ அது சுடலை புதுசாக உலகத்தை காத்துக்கு வந்த உடனே அந்த சில்னஸ் பட்டு அந்த ஒரு உலகத்தினுடைய அந்த ஒரு சின்ன வாடைப்பட்டவுடன் அதற்கு ஒரு ஒரு சின்ன ஒருத்தர் ஒரு ஒரு உழுக்கம் ஏற்படுகிறது அதுதான் அழுகையாக வழிபடுகிறதுன்னு சொல்கிறாங்க ஆக மொத்தத்தில் அழனும் அழுது கொண்டு தான் பிள்ளை பிறக்கிறது ஆனால் சுற்றி இருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக சிரிக்கிறாங்க இது உன்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான நாள் மறக்கிறமா நான் பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இந்த மாதத்தில் இந்த தேதியாகும் ஞாபகம் வச்சுருக்கோம் கடைசி வரை வச்சுருக்கோம் நாம நான் வச்சது மட்டும் இல்லாமல் நமக்கு பிறந்த பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கும் வாப்ப பிறந்த இதான் செய்தி இதாண்டா இல்லையா இது வாழ்க்கையின் முக்கியமான நாள் இன்னொரு நாள் இருக்கிறது அது இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய நாள் பிரிந்து போகக்கூடிய நாள் அந்த நாளில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாருமே அழுவார்கள் சங்கடப்படுவாங்க கரைவார்கள் என்னை கட்டி கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோமே என்னை கட்டி கொண்ட கணவர் அல்லது என்னை கட்டி கொண்ட மனைவி பிரிஞ்சுட்டாங்களே எங்கள் வாழ்க்கையினுடைய அந்த தொடர்பு அருந்து போனதே மனைவி அழுவார் கணவன் அணுவார் பெத்த தகப்பனை இழந்து பிள்ளை துடிக்கும் என்னை எப்படி எங்கள் அப்பா வளர்த்தாரு என்னை எப்படி மேல தூக்கி வளர்த்தாரு என்னை எப்படி எப்படிலாம் எதை இதெல்லாம் காட்டி கொடுத்தாரு அதெல்லாம் அவனுடைய கண் முன்னால் வரும் எல்லாம் அப்பாவுக்கும் மகனுக்குமான பிள்ளைக்குமான உறவெல்லாம் அப்படியே கண் முன்னால் வரும் அதை நினைத்து நினைத்து வெதும்பி வெதும்பி பிள்ளை அழும் பிள்ளையை பறிகொடுத்த பெற்றோரும் அழுவார்கள் உறவுகள் அழும் நண்பர்கள் அழுவார்கள் நண்பர் காலத்தில் இளைய காலத்தில் எங்கெல்லாம் நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் உறவாடினோம் அவனுக்கும் எனக்குமான ரகசியம் எதுவுமே கிடையாது எல்லாவற்றையும் ஓப்பனாக இருந்தோமே அந்த நன்மை இறந்து இருக்கானே பேசாமல் கிடக்கிறானே மையத்தாய் போய் அமைதியாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நண்பன் விரும்பி குழுங்கி குழுங்கி அழுவான் இப்படி ஊரும் உறவும் சொந்தமும் பந்தமும் எல்லாம் சுற்றி உட்கார்ந்து இமாம் ஷாஃபி சொல்றாங்க நீ மட்டும் அழக்கூடாது சிரிச்சுக்கிட்டே போகணும் சிரிச்சுக்கிட்டே போகணும் நீ கொண்டு போக வேண்டும் ஒரு சின்ன உதாரணம் தான் வேலை நிமித்தமாக வெளிநாட்டு பயணம் குழந்தையை சொந்தங்களை விட்டு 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 ஒரு ஒரு மகன் வெளிநாட்டுக்கு பயணப்படுகிறார் போயிட்டு ஒரு வருஷமோ அல்லது ரெண்டு வருஷமோ தெரியல அப்படி மனசெல்லாம் பாரமா இருக்கும் கஷ்டத்தோடு போவார் ஆனால் அதே அந்த பையன் உறவையும் மகனையும் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவியையும் தகப்பனையும் பார்க்க போகிறோம் என்ற அந்த நாள் வருவதற்கு ஒரு மூன்று மாதம் ஆறு மாதத்திற்கு முன்னாடி என்ன தயாரிப்பு அங்கேருந்து கிளம்பும்போது என்ன சந்தோஷம் அம்மாவை பார்க்க போகிறோம் மனைவி பார்க்க போகிறோம் பிள்ளைகளை பார்க்க போகிறோம் எவ்வளவு ஆனந்தத்தோடு வருகிறார் அதிரத்தி மாமாம் சாவி சொல்கிறாங்க இந்த ஆனந்தம் தான் நீ அல்லாவை பார்க்க போகிறேன் என்கிற பொழுது இருக்க வேண்டும் உன் அல்லாவை பார்ப்பதற்கான வழி மரணம் உன்னை படைத்தவனை பார்ப்பதற்கான வழி மரணம் அந்த மரணத்தின் நாளை நீ அனுபவிக்கிற பொழுது உன்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் அழுவாங்கப்பா ஆனா நீ சிரிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம் நீ சிரிச்சுட்டு போகணுன்னா என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் உலகத்தை நீ செஞ்சிருக்கணும் அப்படி செஞ்சாதான் நீ சிரிப்பா அப்படி செஞ்சாதான் உன்னிடத்தில் வரக்கூடிய மலக்குகளை பார்த்து வந்துட்டீங்களா வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் என்னைய கூட்டிட்டு போங்க என் ரப்பை நான் பார்க்க வேண்டும் அதற்குமாம் அதர் ரசூதாடின்னு சொன்னாங்க அல் மௌத் மௌத் இருக்கிறதே ஹபீப ஹபீபி ஒரு ஒரு நேசனை இன்னொரு நேசனோடு சேர்க்கக்கூடிய ஒரு பாலம் ஒரு நேசன் யார் நாம் உள்ளபடியே உலகத்தில் நேசனாக அல்லாஹையும் ரசோடையும் நேசித்து வாழ்ந்தால் அந்த அல்லாஹ் என்ற நேசனோடு நம்மை சேர்ப்பதற்கு வழி மரணம் தான் அதை விட்டால் வழி இல்லை அந்த மரணம் என்பது வந்தால்தான் இந்த நேசன் அந்த அல்லாஹ் என்ற நேசனோடு போய் சேர முடியும் எனவே அன்பு சகோதரர்களே ஒரு நேசனை பார்ப்பதற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்போமோ அப்படித்தான் நீ உலகை விட்டு பிரிய வேண்டும் என்று இமாம் சாஹிரமோலாம் சொல்கிறார்கள் எனவே அன்பு சகோதரர்களே மரணம் என்பது நிச்சயம் எழுதப்பட்டது அது விதியானது முடிவு செய்யப்பட்டது அந்த நாள் இன்றைய காலகட்டத்தில் அறுபது எழுபது அப்படிலாம் கிடையாது இருபது முப்பதுகளிலேயே பொசுக்கு பொசுக்கும் நடக்குது எல்லாம் நடக்குது அங்கே திரும்பினாலும் இளம் வயது மரணங்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது அந்த மரணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் எதிர்பார்க்கக்கூடிய சூழலை தான் மார்க்கம் சொல்லி தருகிறது அந்த மரண நேரத்திலே நமக்கு களிமாவோடு மரணிக்க வேண்டும் ஈமான் சலாமத்தோடு மரணிக்க வேண்டும் அதுதான் நம் வாழ்க்கைக்கான அர்த்தம் அறுபது வருஷம் வாழ்ந்திருக்கோம் நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கோம் எழுபது வருஷம் வாழ்ந்திருக்கோம் நிறைய தொழுதுருக்கோம் நிறைய தர்மம் செஞ்சிருக்கோம் நிறைய கொடுத்துருக்கோம் இதெல்லாம் சரிதான் உங்களுக்கு இது இதனுடைய எண்ணமும் உங்களுடைய இகலாசும் நிறைவாக இருந்தால் அல்லாட்டு உங்கள்கிட்ட கூலி கிடைக்கும் ஆனால் என்ன முக்கியம் மரணம் நேரத்தில் உங்கள் உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும் நம் நாவில் அல்லாஹுவின் திக்ரு நடமாட வேண்டும் அப்படி இருந்தால் அதுதான் அர்த்தமுள்ள வாழ்க்கை என்று பெருமானா நா சல்லல்லா அலிசன் சொன்னாங்க ரெண்டு சஹாபாக்கள் ரசூலாட்ட வந்தாங்க வந்தவங்க கேட்டாங்க யார் ரசூர் மனிதர்களில் சிறந்தவர் யார் ஒருத்தர் கேட்டார் அடுத்த ஒருத்தர் கேட்டார் யார் ரசூர் செய்யும் அமல்களிலே சிறந்தது எது என்று கேட்டார் ரசூல் அல்லா சல்லல்ல அலிசன் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா தூபா லிமன் தால ரொம்பரு அமலுகு ரொம்ப நீளமான வாழ்க்கை நல்ல நிறைய நாள் வாழ்ந்தார் எண்பது வருஷம் எழுபது வருஷம் தொண்ணூறு வருஷம் வாழ்ந்தார் நீண்ட ஆயுள் அந்த நீண்ட ஆகியில் நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது அவருக்கு நிறைய நல்லமல் செய்தார் இதுதான் மனிதர்களிலேயே ஆக சிறந்தவர் செயல்களிலேயே சிறந்த செயல் எது கேட்டாங்க ரசூல் சொன்னார்கள் இந்த வார்த்தையை நம்ம உள்ளத்தில் அப்படி எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் எக்காரணம் கொண்டும் மறக்கவே கூடாது ரசூவின் வார்த்தை நீ உலகத்தை விட்டு பிரிவாய் உன் நாவு அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி கொண்டிருக்கும் உன் நாவில் அல்லாஹுவின் வார்த்தை இருக்கும் அல்லாஹுவின் நினைவு இருக்கும் சொல்லுவாய் முகமது ரசூல் எல்லாம் சொல்லுவாய் அல்லாஹ் சொல்லுவாய் அல்லாஹ்வின் நாமத்தை சொல்வாய் அந்த நினைவோடு அந்த திக்ரோடு நீ உலகத்துல வந்து பிரிவை அதான் நீ பேசின கடைசி வார்த்தை அதுக்கடுத்து பேசவே இல்லை வார்த்தை எந்த வார்த்தையும் உலகத்துல வரல அம்மாவை பார்த்துக்கோ அப்பாவை பார்த்துக்கோ சொத்தை பார்த்துக்கோ அவனுக்கு கதை கொடுத்துருவன் எதுவும் வரல அந்த கடைசி நேரத்தில் வந்த வார்த்தை அல்லாஹ் இதுதான் அமல்களிலேயே சிறந்தது என்றார்கள் பெருமானா சல்லல்லா எனவே அன்புக்குரிய சகோதரர்களே அந்த நிலையில் நாம் வாழ வேண்டும் என்றால் உலகத்தில் அல்லாஹுவோடு நெருங்கி இருக்க வேண்டும் ரமதானில் எப்படி நம்ம நெருங்கி இருக்கிறோம் அல்லாட்ட ரமதானில் எப்படி பள்ளிவாசலுக்கு வர்றதுல முண்டி போட்டுட்டு வரோம் எவ்வளவு உற்சாகத்தோடு வருகிறோம் எவ்வளவு ஈடுபாட்டோடு வருகிறோம் இதே ஈடுபாடும் உற்சாகம் நம்முடைய வாழ்க்கை முழுக்க தொடரினால் நிச்சயம் அல்லாஹ் நம் நாவில் களிமாவை சொல்ல வைப்பான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது ஒரு அடியானுக்கு நன்மையை நாடினால் என்ன செய்வான் தெரியுமா சொல்லலாம் அவனை பயன்படுத்துவான் எப்படி பயன்படுத்துறது ஒரு கம்பெனி ஒரு அங்க வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப பயன்படுத்துறதுக்கு ஒரு முறை வச்சிருக்கு ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய உழைக்கக்கூடிய அந்த தலைவரை பயன்படுத்துறதுக்கு ஒரு முறை வச்சிருக்கு இல்லையா ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களை அதனுடைய ஆசிரியர்கள் அவர்களை எப்படி பயன்படுத்தணும் ஒரு முறை வச்சிருக்காங்க அல்லாஹ் என்ன முட வச்சிருக்கான் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடினால் அவனை பயன்படுத்துவான்னாங்க ஷஹாம்பாக்கள் கேட்டாங்க கைஃபை இஸ்தாமிலு ஹூ யாரை சொல்கிறதோ அல்லா எப்படி மனுஷனை பயன்படுத்துவான் அப்படின்னு கேட்கும்போது சூல்லா சொன்னாங்க யுவஃப் இ லில் ஆமல் இஸ்ஸாலி கபுல் மௌத் அவன் மௌத்தாவதற்கு முன்னால் நல்லமல் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுப்பான் அதுதான் அவனுடைய பயன்பாடு மௌத்துக்கு முன்னாடி நல்லமல் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுப்பான் அப்படி கொடுத்தாம்னா அல்லாஹ் அவனை பயன்படுத்திக்கிட்டான் நடத்தம் அவனை யூஸ் பண்ணிக்கிட்டான் அல்லாஹ அவனுடைய வாழ்க்கை யூஸ்ஃபுல்லான மௌத்துக்கு முன்னால் நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் அல்லாகவினால் அவன் பயன்படுத்தப்பட்ட மனிதன் என்று அர்த்தம் அசூருல்லாவின் கடைசி நேரம் ஆயிஷா அம்மாவின் தலையிலே மடியிலே பெருமானாரின் அந்த புனிதமான தலை இருக்கிறது பெருமானார் பேசவில்லை வார்த்தைகள் எல்லாம் இப்பொழுது வரவில்லை கடைசி நிமிடம் நபிகளின் உடல் உடல் உயிரை விட்டு பிரியும் நேரம் அந்த நேரத்தில் மஸ்ஜித் நபவியிலே ஹவுதிலே ஒருவர் உட்கார்ந்து ஒது செய்து கொண்டிருக்கிறார் அவருக்கு பெயர் அப்துல்லாஹிப் ஜுபைர் ஒது செய்யும் பொழுது மிஸ்வாக்கு கொண்டு பல்லை அப்படியே தேய்க்கிறாரு ரசூல்லாஹி சல்லாஹலா அவரையும் பார்க்குறாங்க ஆயிஷாமையும் பார்க்குறாங்க ஒரு சின்ன சைக்கிளை கண்ணால் பேசுகிறார்கள் இந்த மிஸ்வாக்கை நான் இப்ப செய்யணும்னு ஆசைப்படுறேன் என்றதை கண்ணால் சொல்றாங்க ஆயிஷா அம்மா வாழ்ந்தவங்களாச்சே வாழ்க்கை அர்த்தத்தை புரிந்தவர்களாச்சே உடனே மிஸ்வாக்கை எடுத்து பெருமானாரின் மிஸ்வாக்கை எடுத்து தன்னுடைய வாயினால் அப்படியே அதை மென்று நபிகள் நாயகம் சல்லல்லா ஹலிஸ் பல்லை அப்படியே துளக்கி விட்டார்கள் அதை செய்ததற்கு பிறகுதான் பெருமானாருக்கு மௌத்தே வந்தது ரூஹை உலகத்தை விட்டு பிரிந்தது அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரியும் முன்னாடியும் கூட அல்லாவிற்கு பிடித்தமான ஒரு செயலை செய்து விட்டுத்தான் பிரிய வேண்டும் என்று அல்லாஹ்வின் ஏற்பாடு அதை செய்து விட்டு தான் இதுதான் பயன்பாடு மௌத்தாரத்துக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சுட்டு நல்லது செஞ்சுட்டு மௌத்தாயிரணும் நல்லதோடு மௌத்தாக வேண்டும் நல்லோர்கள் கேட்பார்கள் இரண்டு தொழுகைக்கு இடையிலே இறைவா என்னை நீ அழைத்துக்கொள் ஒரு தொழுகையில் நான் உன்னை பார்த்து நின்று வணங்கியிருக்க வேண்டும் அடுத்த தொழுகை வரும்பொழுது ஓண்ட்ட நான் வந்துடணும் இரண்டு தொழுகைக்கு இடையிலே முன்னால் நான் ஒரு தொழுகை தொழுதிருக்க வேண்டும் அடுத்த தொழுகை வரும் பொழுது நான் உன்னிடத்தில் போய் சேர்ந்து விட வேண்டும் அன்பர்களே களிமாவுடன் உண்டான வாழ்க்கை அந்த களிமாவை சொல்லி சொல்லி வாழ்ந்த வாழ்க்கை அல்லாகவே நேசித்து வாழ்ந்த வாழ்க்கை அருமை நாயகம் காட்டித்தந்த வாழ்க்கையை பிரியப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை இதுவெல்லாம் நம் மரணத்தின் சமயத்திலே நமக்கு களிமாவை வாங்கித்தரும் எந்த மனிதர் களிமாவை சொல்லிவிட்டாரோ நம்ம சொல்கிறோமில்ல ஒருத்தரை பார்த்துட்டு நல்ல மூத்துன்னு சொல்கிறோம் எதை வச்சு அறையாத பொழுது நல்ல மௌத்துன்னு எப்படி சொல்ல முடியும் யாராலையும் சொல்ல முடியாது நல்ல மூத்து கெட்ட மூத்துன்னு யாராலையும் சொல்ல முடியாது ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உறுதியாக சொல்லலாம் களிமாவை சொல்லி ஒருவர் மரணித்தால் அதுதான் சிறப்பான மூத்து அவர் என்ன ரசூல்லா சொன்னாங்க யார் கடைசி நேரத்தில் களிமாவை சொல்லிவிட்டாரோ அவர் சொர்க்கத்துக்கு போவார் என்றார்கள் இதுதான் நல்ல மூத்தா அல்லது தீய மூத்தா என்பதை அடையாளப்படுத்துவதற்குரிய விதம் எனவே அந்த களிமா நமக்கு பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் உலகத்தில் அந்த மௌத்தை நினைக்க வேண்டும் நாமும் பிரிய போகிறோம் என்று நினைக்க வேண்டும் அதற்காகவே நல்ல மல்கள் நிறைய செய்ய வேண்டும் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக உலகில் வாழும் பொழுதும் சரி வாழ்ந்து மரணிக்கிற நேரத்திலும் சரி களிமாவுடன் ரூஹை பிரிவதற்கு அல்லாஹ் தோல்வி செய்வானாக முக்கியமாக யூசு நபி கேட்டதுவாவை எல்லோரும் கேட்க வேண்டும் யா தவஃனி